அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரன் நீலமேக சுவாமி ஓம் சக்தி பராசக்தி அருளாசிரன் என் மனதில் சுயமாக உதித்த ஓம் என்றும் பிரணவ மந்திரத்தை வைத்து ஒரு சிறிய இறைவனை போற்றி ஒரு பாடலாக உங்களிடம் முதன் முதலில் பௌர்ணமியான இன்று உங்களுக்கு இறைவன் அணுக்கத்துடன் கோடானு வண்ண தெரிவித்து பாட இருக்கிறேன். அவனாலே அனுத்த வணங்கி. காற்றினிலே வரும் நாமம் ஓம், ஆகாசத்திலே வரும் நாமம் ஓம், நீரிலே வரும் நாமம் ஓம், நிலத்திலே வரும் நாமம் ஓம், அக்னி வடிவமாக வரும் நாமம் ஓம், நவக்கிரக நாயகர்களுக்கு வரும் நாமம் ஓம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு வரும் நாமம் ஓம், பனிரெண்டு ராசிகளுக்கு வரும் நாமம் ஓம், அகிலாண்ட கோடி நாயகிகளுக்கு வரும் நாமம் ஓம், அந்த அகிலத்தை ஆளும் ஈஸ்வரனுக்கு வரும் நாமம் ஓம், எம்பெருமான் கணபதிக்கு வரும் நாமம் ஓம், சரவண பவனுக்கு வரும் நாமம் ஓம், பிரம்மனுக்கு வரும் நாமம் ஓம், நாராயணனுக்கு வரும் நாமம் ஓம், அகிலத்தையாளும் தேவர்களுக்கு வரும் நாமம் ஓம். அந்த சில கசூரர்களை வாழ வைக்கும் நாமம் ஓம். ராகுக்கு வரும் நாமம் ஓம். கேதுவுக்கும் வரும் நாமம் ஓம். எல்லாம் வல்ல இறை அருளுடன் இந்த ஒரு சின்ன சிறிய என் மனதில் உதித்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை வைத்து உங்களுக்காக எல்லாம் வல்ல இறைவனோடு இந்த பாடலை பாடலை போற்றி திருடலை சமர்ப்பிப்பதில் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி. பிரபஞ்சத்துக்கு மிக்க மிக்க நன்றி. பணிந்து அவனருளால் அவன்தாள் வணங்கி நிச்சயம் எல்லாம் வல்ல இறைவனோட அருளாசி அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி.